வணக்கம் students, welcome to smart class academy Tamil. இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பு இயல் 3 பருவம் 1ல் இயல் 3 பார்க்க போகிறோம். இலக்கியம் மட்டும், சரிங்களா? ஸோ அதற்கான ஷார்ட் நோட்ஸ் பார்க்க போகிறோம், பாருங்கள். முதல்ல வந்து அறிவியல் ஆத்திச்சூடி. இது வந்து அறிவியல் சிந்தனைக்குள், அதாவது ஆத்திச்சூடி வயசில் அறிவியலுக்கான ஆத்திச்சூடி. இது வந்து நெல்லை சு முத்து எழுதுனது. ஸோ இதை நல்லா பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ மேபி இது கேட்க வாய்ப்பு இருக்குது. சொல்லும் பொருளும் இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை தெரியும் தான். ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஒரு நிலையாக போராடு அப்படிங்கிறவங்க இல்லையா, அதை தான். ஔடதம்னா மருந்து தெரிந்தது, சரிங்களா? ஸோ அது மாதிரி நூல்வழி பார்த்துக்குங்க. தம்மை ஒத்த அலை நேரத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. இது வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஒரு பாயிண்ட், சரிங்களா? தம்மை ஒத்த அலை நேரத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? நெல்லை சு முத்து, சரிங்களா? அடுத்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் பவன் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றவர் யாருன்னா நெல்லை சு முத்து. இவர் வந்து 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்காரு, சரிங்களா? ஸோ இவர், அதாவது இவரை பொறுத்து இவருக்கான டேட்டாஸை இல்லைன்னா கூற்றுக்களால் காணப்படுபவர்னு கொடுத்துட்டு இதுவே கூற்றாக கொடுத்துருவாங்க இதில் எல்லாத்தையும், சரிங்களா? 4-5 பாயிண்ட் கொடுத்துட்டு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நெல்லை சு முத்து அப்படிங்கன்னு கேட்கலாம், சரிங்களா? அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது வந்து அந்த அதற்கான இதே தான், சரிங்களா? ஸோ பார்த்துங்க, அதே மாதிரி எதிர்ச்சொல் இதை வந்து அப்படியே பொறுத்துக்களை கேட்பாங்க. ரொம்ப சின்னது தான், ஆனால் கேட்பாங்க. அணுகு அப்படின்னா என்னது? விலகு. ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, அதே மாதிரி உண்மை அப்படின்னா பொய்மை. ஆனால் இந்த தடவை எப்படி தான் கேட்டிருந்தாங்க? ஊக்கம் என்ற சொல்லுக்கான எதிர்சொல் என்ன கொடுத்துட்டு எதிர்சொல் வந்து சோர்வுன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் கொடுத்துட்டாங்கப்பா. சத்தியமாக இந்த தடவை ஒரு மூணாவது கொஷினாக எனக்கு வந்து இருந்துச்சு, சரிங்களா? சோர்வுன்னு கொடுத்து மற்றதெல்லாம் வந்து ஊக்கமின்மை அது மாதிரி வேறு வேறு வேர்டுகளில் கொடுத்துருப்பாங்க. அதாவது சோர்வுன்னு ஒரே ஒரு வேர்டு மட்டும் நான் கரெக்டாக இருக்குது எதிர்ச்சொல்லான வேர்டு. இன்னொன்று வந்து அசதி இல்லைன்னா வேறு வேறு வார்த்தையை கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இது நல்லாவே பார்த்துக்குங்க, அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன இல்லை இப்போ எக்ஸாம்பிளுக்கு அணுகுன்னு ஒன்று கொடுத்துட்டு கூட அதை கேட்கலாம். அணுகுங்கிறது கொடுத்துட்டு கீழே இதுக்கான எதிர்ச்சொல் கூறுகன்னு சொல்லிட்டு கீழே ஆப்ஷன் எல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா? சேர்ந்திருத்தல், பிணைத்தல், ஒன்றி இருத்தல், விலகி இருத்தல், ஓகேவா? ஸோ அப்போ சின்னது தான், இதவே கேட்பாங்க, கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் நல்லாவே ரீட் பண்ணாலே போதும், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு அறிவியல் ஆல்பம். அதாவது முக்கால்வாசி நமக்கு மூணாவது இயல் வந்து இந்த அறிவியல் சம்மந்தமாக தான் வரும், ஓகேவா? வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தை கண்டு தெரிவோம், சந்தித்திருப்புக்கும் சரித்திரம் பார்ப்போம். இந்த இயல் ஃபுல் இன்னும் கொஞ்சம் பார்ட் நிறையா இருக்குது. ஸோ இது நல்லாவே பார்த்துக்குங்க. ஓகேவா? இவ்வளோ தான் பார்க்கணும் இல்லை, நான் பாட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கேன். ஓகேவா? ஸோ இன்னும் கொஞ்சம் உள்ளே நல்லாவே பார்த்துக்குங்க. இது யார் எழுதுனது அப்படின்னா பாரதியார் எழுதுனது. முக்கால்வாசி நாங்கள் பாட்டு வந்து அந்த செய்யுள் இருக்க பாட்டு மட்டும் சிலதுக்கு மட்டும் எழுதிருக்க மாட்டோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை மட்டும் வேணால் எழுதிக்கோங்க. மேபி இந்த பிடிஎஃப் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டாலும் ஓகே தான், பார்த்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சு நீங்கள் நோட்ஸ் எடுத்தாலும் ஓகே தான். சரிங்களா? நான் முக்கால்வாசி நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நோட்ஸை வந்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம நோட்ஸ் எடுத்தால் மட்டும் தான் அது வந்து நம்மளுக்கு முக்கால்வாசி நல்லா யூஸ் ஆகும். சரிங்களா? இன்னொன்று, நம்ம ஒரு தடவை எழுதும்போது சேர்த்தே படிச்சுப்போம். ஒரு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆகும். உண்மையிலேப்பா ஒரு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரமாக தான் ஆகும். நம்ம 6th நான் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 2-3 நாள் ஒரு வாரம் கூட ஆகும்ப்பா. அதாவது இப்போ நோட்ஸுங்கிறது ஈஸியாக வந்துடுச்சு. அதை ஷார்ட்டாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றும் போது ரொம்ப டைம் ஆகும் தான். ஆனால் டைம் ஆகுது. ஃபஸ்ட்டு 4 மணி நேரம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த நோட்ஸு திரும்ப நீங்கள் அடுத்து படிக்கிறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். இதே நீங்கள் நோட்ஸ் எடுக்காமல் விட்டு புக்லேயே படிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு 4 மணி நேரம் தான், அடுத்த தடவையும் 4 மணி நேரம் தான், அடுத்த 5 தடவையும் 4 மணி நேரம் தான். ஸோ அப்போ வந்து டைம் குறைக்க முடியாது. ஒன்ஸ் 4 மணி நேரம் செலவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து எப்பயுமே 5 நிமிஷம் தான். ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் நோட்ஸ் எடுத்து படிங்க. இந்த நோட்ஸையுமே நீங்கள் அப்படியே ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதை ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கிட்டு நீங்கள் எடுங்க. எனக்கு கேட்டால் அதுதான் கரெக்ட். சரிங்களா? ஓகே, இது வந்து இந்த அது கீழே இருக்க அந்த சரியான இந்த தேர்ந்தெடுத்து எழுதுங்க. இதை வழக்கம்போல பார்த்துக்குங்க. ஓகேவா? ஸோ அடுத்து அப்படியே இருங்க. கணினி என் நம்மள், இது வந்து ஒரு உரைநடை. இதில் வந்து நிறைய நம்மளுக்கான டேட்டாஸ் இருக்குது. செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் யாருன்னா காரல் கெபக். இவர் 1920 ரோபோ அப்படின்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தினார். என்ன கேட்கலாம்? ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா காரல் கெபக். சரிங்களா? அது சா மாதிரி இருக்கும்ப்பா, இது சா இல்லை கா தான். ஓகேவா? இது சா மாதிரி இருக்கும், இது சா இல்லை கா தான். சரிங்களா? காரல் கெபக். ரோபோ அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னென்னா அடிமை அப்படின்னு பொருள். இயந்திரங்களை இயக்குவதற்கு மனிதன் முதன் முதல்ல கண்டுபிடித்த ஒரு தானியங்கிகள் இதுதான் ரோபோன்னு சொல்லலாங்க. ஓகேவா? தானியங்கிகளுக்கு விளக்கம் உருவாகுது வந்து பிரிட்டானிக்கா அப்படின்ற ஒரு கலை களஞ்சியம் வந்து IBM அப்படின்ற ஒரு நிறுவனம். சரிங்களா? கலைக்களஞ்சியம் இது வந்து IBM நிறுவனம்னு சொல்கிறாங்க. இது வந்து உருவாக்கிய மீத்திறன் கணினி டிப்ளூ. சரிங்களா? டீப்ளூ, சாரி டீப்ளூ. ஓகேவா? உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவ் அப்படிங்கிறவரோட கணினியோட விளையாடும் போது அதில் வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு கணினி வெற்றியும் பெற்றிருக்கு. அது எந்த நாள் அப்படின்னா கலந்து கொண்ட நாள் என்னென்னா 1997 மே மாதம். சரிங்களா? உலகிலேயே முதன்முறையாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. இது ஒரு வெரி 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 இம்பார்ட்டன்ட். உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது அப்படின்னா சவுதி அரேபியா. சரிங்களா?
அந்த நாடுக்கு வந்து அந்த ரோபோ பேர் என்னன்னா சோஃபியா. குடியுரிமைனா என்னப்பா? வேற ஒன்றும் இல்லை, அந்த ரோபோவால் வாக்களிக்க முடியும். சரிங்களா? இதை வந்து ஐநா சபை வந்து அந்த சோஃபியா வந்து புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டம் வழங்கியிருக்கு. எந்த ரோபோவுக்கு புதுமைகளின் பட்டம் வெற்றியாளர் என்ற பட்டம் வழங்கப்பட்டதுன்னு கேட்கலாம். இல்லை யார் சோஃபியாவுக்கு இப்படி வழங்கப்பட்டதுன்னு கேட்கலாம். ஐநா சபையால் வழங்கப்பட்ட ரோபோ எதுன்னு கேட்கலாம். ஸோ எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கணும். சரிங்களா? ஒரு பாயிண்ட் படிக்கும்போதே நீங்கள் அதை மூணு விதமாக அதாவது எத்தனை விதமாக கொஷின் கேட்டாலும் அந்த கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து கோடிட்டிடம் வழக்கம் போல் இது உள்ளே இருக்கிறது தான் திரும்ப கேட்டிருப்பாங்க. ஸோ பார்த்துக்குங்க. அடுத்து அதேமாதிரி சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுவும் புக் பேக் தான். அடுத்து ஒளி பிறந்தது. சரிங்களா? இது ஒரு முக்கியமான டாப்பிக்கு. அப்துல் கலாமோட இந்த ஒரு நேர்காணல். ஓகேவா? அடுத்து வில்லியம் வாட்சன் எழுதிய விளக்குகள் பந்த தள்ளி சாரிப்பா விளக்குகள் பல தந்த ஒளி அந்த நூலில் தான் இருக்குது. அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். இது வந்து மிகவும் பிடித்த நூல், அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி பெற்ற நூல் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. சரிங்களா? பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தும் காப்பான் இலக்கியை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு சொன்னவர் யார்? பாருங்களேன், இது அந்தளவுக்கு யாரும் நாங்கள் இன்னும் டீட்டெயில்டாக இல்லை, இருந்தாலும் நீங்கள் எழுதிக்கோங்க பக்கத்தில் அப்துல் கலாம் அப்படின்னு. இது அப்துல் கலாம் சொன்னார். அதாவது அப்துல் கலாம்கிட்ட ஒரு முறை வந்து ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்திருக்காரு. நீங்கள் இது வரைக்கும் ஏவுகணையாக இருக்கீங்க, ஜனாதிபதியாக இருந்திருக்கீங்க, ஒரு ராமேஸ்வரத்தில் ஒரு சின்ன நாளிதழ், சரியா, ஒரு பேப்பர் போடுற பையனாக இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஜனாதிபதி ஆன வரைக்கும் இருந்திருக்கீங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம், பெருமையான விஷயமா எதை சொல்கிறீங்க, ஏவுகணை நாயகன்லாம் பட்டம் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே சொல் என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ரொம்ப கம்மியாக அந்த 300 கிராம் எடையில் செய்யப்பட்ட செயற்கை கால்கள் தான் எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னென்னா, ராக்கெட் செய்வாங்கல்லப்பா, இந்த ஏரோப்ளேன் மெட்டீரியல், அந்த மெட்டீரியலால் செய்யப்பட்ட அந்த கால்கள். சரிங்களா? அது ரொம்ப, அதாவது ரொம்ப வலிமையாகவும் இருக்கணும், ஆனால் எடை கம்மியாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இதை செஞ்சது தான் எனக்கு ரொம்ப பெருமையை தளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் வந்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோள் வந்து இந்தியா வந்து நிலவுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ ஓகேவா? இந்தியா அதை அனுப்பின அந்த கிலோ கேட்கலாம். இல்லை ஆளில்லா செயற்கைக்கோள் அனுப்பி இந்தியா வந்து எத்தனை கிலோ எடை உள்ள ஆளில்லா செயற்கைக்கோள் அனுப்பியிருக்குன்னு கொடுத்து கேட்கலாம். ஓகேவா? எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கணும். அப்துல் கலாமிற்கு தமிழில் பிடித்த நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். இதை கேட்கலாம்ப்பா, அதுவுமே கேட்கலாம். இன்னொன்று அவருக்கு பிடிச்ச திருக்குறள். சரிங்களா? இது ரொம்ப, அதாவது எனக்குமே ரொம்ப பிடிச்ச திருக்குறள் தான், எல்லாத்துக்குமே ரொம்ப தேவையான ஒரு குறள் தான். ஓகேவா? அறிவற்றாம் காக்கும் கருவி செருவார்க்கு இல்லை உள்ளளிக்கல் ஆகா அரண். சரிங்களா? அதாவது அறிவு வந்து ஒருத்தனுக்கு அழிவு வராமல் காக்கும் கருவி. இதை வந்து நம்ம இடையில கிளாஸில் பார்ப்போம். நம்மளுக்கும் ஒரு இந்த இது வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு கொஷின். சரிங்களா? அதாவது இந்த திருக்குறள் வந்து நம்மளுக்கு TNPSC சிலபஸ்லேயே இருக்குது, ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. ஏன்னா அவ்வளோ முக்கியமான ஒரு திருக்குறள் அறிவுன்ற அந்த இயலுக்கு கீழே இருக்குது. சரிங்களா?
இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான திருக்குறள், பார்த்துக்குங்க. ஓகேவா? இது வந்து அப்துல் கலாமுக்கு பிடிச்ச திருக்குறள்னு கூட. ஓகேவா? ஸோ இதோட இந்த இயல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த இயலுக்கான வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த வீடியோ பற்றிய சந்தேகங்களை கமெண்டில் பதிவிடுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சக்தி. நன்றி.